கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. Praise Media கூடாக உங்களை சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாள் உங்களுக்கு இனிதாக ஆசீர்வாதமாக அமையும் என்று நான் விசுவாசிக்கிறேன். இன்றைய நாளுக்குரிய தேவ தியானத்துக்காக நாங்கள் லூக்கா ஐந்தாம் அதிகாரத்தில் ஐந்தாம் வசனத்தை நாங்கள் வாசிப்போம். அதற்கு சீமோன், ஐயரே, ரா முழுதும் நாங்கள் பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படவில்லை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின் படியே வலையை போடுகிறேன் என்றார். இந்த வேத பகுதியில் நாங்கள் பார்க்கிறோம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கடற்கரையிலே இருக்கிற பொழுது அநேக ஜனங்கள் அவருடைய உபதேசத்தை, செய்தியை கேட்பதற்காக சூழ்ந்து இருந்த பொழுது கடற்கரை பகுதியிலே இரண்டு படகுகள் இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அதிலே சீமோனுடைய படகிலே அவர் அமர்ந்து அவர் பிரசங்கம் பண்ணி முடித்த பிற்பாடு அவர் சொல்லுகிறார், ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் வலையை போடும்படியாக அவர் சொல்லும் பொழுது சீமோன் என்ன சொல்லுகிறார் என்று கேட்டால், ஆண்டவரே, ரா முழுதும் பிரயாசப்பட்டேன், ஆனால் ஒன்றும் அகப்படவில்லை, ஆனாலும் உம்முடைய வார்த்தையின் படி நான் வலையை போடுகிறேன் என்று சொல்லுகிறதை இந்த இடத்திலே நாங்கள் பார்க்கிறோம். சிலர் அனுபவங்கள் இருக்கலாம், சிலருக்கு ஞானம் இருக்கலாம், தாளந்துகள் இருக்கலாம். ஆனால் அதை ஒரு பக்கமாக நாங்கள் வைத்துவிட்டு எங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்க வேண்டும் என்றால் தேவ வார்த்தைக்காக நாங்கள் கீழ்ப்படிய வேண்டும். தேவ வார்த்தைக்காக நாங்கள் செவி கொடுக்க வேண்டும். இந்த இடத்திலே நாங்கள் பார்க்கிற பொழுது சீமோன் சில வேளையிலே கேட்டிருக்கலாம், ஆண்டவரே, இந்த அனுபவம் உங்களுக்கு இருக்கிறதா? ஏனென்றால் நான் சிறுவயது முதலே நான் இந்த கடல் சம்பந்தமான எல்லா காரியங்களையும் அறிந்திருக்கிறேன் என்று கூட அவன் கேட்டிருக்கலாம். ஆனாலும் சீமோன் அப்படியான வார்த்தையை உபயோகிக்கவில்லை. நாங்கள் பார்க்கிறோம், அவர்கள் பிரயாசப்பட்டு ஒன்றுமே கிடைக்காத நிலையிலே தன்னுடைய வலையை, அதாவது கழுவிக்கொண்டு அலசி கொண்டிருந்ததை நாங்கள் பார்க்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கும் பொழுது, அதாவது அந்த படகை ஆண்டவர் நிரப்ப வைத்தது. இல்லாட்டி மீன்களால் அது என்னது, அந்த படகை ஆண்டவர் நிரப்ப வைத்தார். அதே போல திறக்கப்படாத கதவுகள் திறக்கப்படும், நடக்காத காரியம் நடக்கும், அற்புதமான காரியங்களை நடப்பிக்க பண்ணுவார். தேவ வார்த்தைக்கு இன்றைய நாளிலே நாங்கள் கீழ்ப்படிவோம். அவர் சொல்வதை நாங்கள் செவி கொடுத்து நாங்கள் கீழ்ப்படியும் பொழுது அற்புதம் இன்றே நடக்கும். நாங்கள் கண்களை மூடி ஒரு விசை நாங்கள் ஜெபம் பண்ணுவோம். கிருபை நிறைந்த ஆண்டவரே, இந்த காலை நேரத்திலும் உம்முடைய சமூகத்துக்கு வருகிறோம். யாரெல்லாம் உம்முடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிறார்களோ, கீழ்ப்படுகிறார்களோ அவர்களுக்கு அற்புதம் நடக்கட்டும். கதவுகள் திறக்கப்படுவதாக, நடக்காத காரியங்கள் நடக்கட்டும். பெரிய காரியங்களை அவருடைய வாழ்க்கையிலே செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.